இன்றைக்கி காலர் நெக்கு எடுத்துட்டுங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காலர் நெக் அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து ஒன் பை டூ தான். அதாவது ஒரு மூணு மூன்றரை இன்ச்சு வரைக்குமே பின்கழுத்து வருது அப்படின்னா நீங்கள் ஒன் பை டூ ஷோல்டர் எடுத்தீங்கன்னா போதும். இப்போ நம்ம நெக்கு செஸ்ட் ரவுண்டு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு இருக்குது அப்படின்னா ப்ளஸ் நாலு இன்ச்சு சேர்த்திக்குவோம். அப்போது உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. இதை நம்ம நாலாக பிரிக்கிறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்பதே முக்கால் வரும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ்க்காக சேர்த்திக்குவோம். அதே மாதிரி தான் வெயிஸ்ட் ரவுண்டு ஒரு இருபத்தி ஒன்பது வருது அப்படின்னா ஒரு நாலு இன்ச்சு சேர்த்திக்கலாம். முப்பத்தி மூணு அப்படிங்கும்போது நாலாக பிரிக்கும்போது எட்டே கால் வரும், ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு முப்பத்தி எட்டு வருது அப்படின்னா நம்ம ஒரு நாலு இன்ச்சு சேர்த்தலாம் அல்லது மூணு இன்ச்சு சேர்த்திக்கலாம். அப்போது உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கும்போது இதை நாலாக பிரிக்கும்போது உங்களுக்கு பத்தரை இன்ச்சு வரும். பக்கத்தில் ஒன் இன்ச்சு சேர்த்திக்கோங்க. இங்கே வரைக்கும் ஒன்றரை, அதுக்கப்புறம் ஒன் இன்ச்சு. இப்போ இங்கே பத்தரை வருது அப்படின்னா கீழே அதுக்கப்புறம் வைக்கிற அளவு பார்த்தீங்கன்னா பதினொன்று அல்லது பதினொன்றரை அப்படி வச்சுக்கலாம். இது வந்து டவருக்கு, சரிங்களா? இந்த லாஸ்ட் மெஷர்மெண்ட்டு. இதில் வந்து மூணு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ, வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் எப்பவும் போல் நாலு இன்ச்சே சேர்த்திக்கோங்க. இந்த கட்டு வந்து பதினெட்டு பத்தொம்போதில் வைக்கிறாங்க, கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்காங்க அப்படின்னா கரெக்டாக ஃபிட்டிங்காக வேணும்னா மூணு இன்ச்சு சேர்த்திக்கோங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு பக்கமும் நம்ம சேர்த்துற அளவு வந்து நாலு இன்ச்சு இதில் நான் சேர்த்திருக்கேன். அதுதான் நார்மல். லூஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எச்சா சேர்த்திக்கோங்க, ஆனால் செஸ்ட்டுக்கு நாலு இன்ச்சு போதும். இந்த அளவு வந்து லூஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. சப்போஸ் எனக்கு இன்னும் டைட்டாக ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா நாலு மூணு ரெண்டு இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சைடு கட்டு உங்களுக்கு பத்தொம்போது பதினெட்டரை பத்தொம்போதரை இதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வரும். அதுக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு வச்சாதான் கரெக்டாக வரும். இப்போ ஸ்ட்ரைட் கட்டாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு அரை இன்ச்சு சேர்த்திக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்னா லாங் லாங் டாப்பு ஸ்ட்ரைட்டாக வேணும்னா ஒரு அரை இன்ச்சு சேர்த்திக்கோங்க. இல்லை எனக்கு நார்மலாக போதும் அப்படின்னா ஒன் இன்ச்சு சேர்த்திக்கோங்க. இல்லை நல்லா ப்ராடாகவே வேணும், இங்கே கீழே எவ்வளோ அகலப்படுத்துகிறோமோ அப்போ தான் இந்த சைடில் வந்து ஒரு சிலருக்கு ஓப்பன் பெருசாக தெரியும். கீழே எவ்வளோ குறைச்சாலும் அந்த ஓப்பன் பெருசாகும். அதிகமாக வச்சோம் அப்படின்னா அந்த ஓப்பன் வந்து குறையும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. வைக்கலாம் ஆ வைக்கலாம். அது அப்போ தான் சைடு தொட அந்த சைடு இது தெரியாமல் உங்களுக்கு கவர் ஆகி வரும். இப்போ நம்ம காலர் எப்படி, இப்போ இதில் ஷோல்டர் அளவு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு இன்ச்சு வருது அப்படின்னா இதை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். அப்போ எட்டு இன்ச்சு வந்து நமக்கு ஒன் சைடு ஷோல்டர். அதே மாதிரி ஆம் ஹோலும் அதே அளவு தான் நம்ம வைக்க போகிறோம். இதை வச்சு நம்ம இதில் நான் மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு மேலே மேல் போர்ஷன் மட்டும் நான் மார்க் பண்ணுறேன். கீழே இருக்கிறதெல்லாம் யூஸ்வல் எப்பவும் போல தான். அது இது வெயிஸ்ட் வந்து ஒரு பதினாலரை இதில் வந்து நான் மார்க் பண்ணுறேன்.
இது வந்து நம்ம ஷோல்டருக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ ஷோல்டர், அது எப் ஃபோல்டிங் எல்லாமே நீங்கள் எப்படி போடுறீங்களோ அதே தான். ஒன் பை டூ ஷோல்டர் அப்படிங்கும்போது நீங்கள் இதில் எட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே எட்டு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வேணால் உங்களுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு நீங்கள் உள்ளேயே தள்ளிக்கோங்க. ஏன்னா எப்போவுமே பின்னாடி கொஞ்சம் லூஸ் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா. இப்போ கழுத்துக்கு வந்து நம்ம ஒரு கால்குலேஷன் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இப்படி ரவுண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதை நாலு ப்ளஸ் நாலாக பிரித்து ஒன் இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த கழுத்து வந்து இப்படி நம்ம ரவுண்ட் பண்ணி அளவு எடுத்துட்டு கொஞ்சம் லூஸாக எடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப டைட்டாக எடுக்க வேண்டாம். லூஸாக எடுத்தீங்க அப்படின்னா என்ன அளவு வருதோ அந்த அளவை வந்து நீங்கள் நாலாக பிரித்து, ஓகே. காலருக்கு வந்து ச ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு அளவு தெரியணும் அப்படின்னா கழுத்தை வந்து நார்மலாக இப்படி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ப எனக்கு பதினாலு இன்ச்சு வருது. இப்போ இதை நம்ம வந்து நாலாக பிரிக்கிறோம் அப்படிங்கும்போது மூன்றரை இன்ச்சு வருதுங்களா, மைனஸ் ஒன் இன்ச்சு. அப்போ ரெண்டரை இன்ச் அப்படிங்கிறது தான் கழுத்தினுடைய சுற்றளவு. இதை வந்து நாலாக பிரிக்கிறோம். அப்போது உங்களுக்கு ரிசல்ட் வந்து மூன்றரை இன்ச்சு வருது. இப்போ இந்த மூன்றையில் ஒரு ஒன் இன்ச்சை மட்டும் மைனஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்ன வருதோ இதுதான் கழுத்தினுடைய அகலம். அதாவது இது வந்து காலர் நெக்குக்கு, சரிங்களா? கழுத்தினுடைய சுற்றளவு எடுத்துக்கோங்க, டைட் பண்ணி எடுக்க வேண்டாம், நார்மலாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் நாலாக பிரிச்சுட்டு அதில் ஒரு இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிடுங்க. மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதுதான் நமக்கு வந்து காலருக்கு நம்ம வைக்கிறோம். அந்த அளவே எல்லா காலருக்கும் வைக்கிறோமா அப்படின்னா இல்லை, ஏன்னா காலருனுடைய ஷேப்பை த பொறுத்து அது மாறும். இதில் வந்து நான் ரெண்டரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து எனக்கு இந்த ரவுண்ட் காலரு க்ளோஸ் காலர்லாம் வைக்கும்போது இந்த அளவு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நான் வேற மாதிரி கொஞ்சம் ப்ராடாக எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டரைங்கிறது இன்னொரு மூணு இன்ச்சு நீங்கள் சேர்த்திக்கலாம், சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம ஒரு ஒன்னே கால் இன்ச்சு டவுன் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு போட் நெக் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் இறக்குனீங்கன்னா போதும், சரிங்களா? இதுவே நார்மலாக இப்போ இதுவே இன்னும் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் க்ளோஸ் நெக்காக வைக்கிறீங்க, ப்ளவுஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு பழைய ப்ளவுஸ் போடுற மாதிரி பின்னாடி வந்து கொஞ்சமாக இறக்கி இப்படி டீப் வரும்போதெல்லாம் நீங்கள் ஒரு முக்கால் இன்ச்சு இறக்கிக்கோங்க. இப்போ காலர் நெக் அப்படிங்கும்போது நீங்கள் இங்கே காலர் இங்கேருந்து இங்கே வைக்கும்போது ஒன்னே கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு நீங்கள் இறக்கிக்கோங்க. அப்போ தான் இந்த இந்த இடத்துல சுருக்கம், இந்த இடத்துல இப்படி தூக்காமல் இருக்கும்.
ஸ்லீவு கிட்ட. இல்லை அப்படின்னா இந்த இடம் என்ன ஆகும்னா இப்படி தூக்கிட்டு இருக்கும். அப்போ இங்கே வந்து நான் வந்து ஒன்னே கால் இன்ச்சு இறக்கியிருக்கேன். இப்போ நான் இங்கே மூணு இன்ச்சிலிருந்து இந்த ஒன்னே கால் இன்ச்சுக்கு நான் லைன் போட்டுக்கிறேன். அதே அரை இன்ச்சு கீழே இது வந்து ஸ்டிச்சிங் லைன். இது வந்து பேக் நெக்கு. பேக்னா இந்த கீழே இருக்கிறத என்ன பண்ணுறோம் அப்படின்னா சும்மா லைட்டாக இப்படி கட் பண்ணால் போதும். ஒரு அரை இன்ச்சுக்கு கட் பண்ணிங்கன்னா போதும் பேக்குக்கு. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கழுத்தினுடைய அளவு ஒரு இந்த இடம் அளந்துக்கலாம். இங்கேருந்து இந்த இது வரைக்கும் எவ்வளோ வருதோ அந்த அளவு ஒரு மூன்றரை இன்ச்சு தான் வரும். அந்த மூன்றரை இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து காலருக்கான இடம். இவ்வளோதான் நமக்கு நெக்கு. இதுக்கு மேலே ஓப்பன் வச்சுக்கலாம், இல்லை என்ன டிசைன் காலர் வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த ரெண்டரை இன்ச்சும் நீங்கள் வச்சுக்கலாம், அது நல்லா க்ளோஸ் காலராக வரும். சரிங்களா? ரெண்டரை இன்ச்சு, ரெண்டே முக்கால், மூணு, எவ்வளோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் கழுத்தினுடைய ஒரு ஒரு ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அந்த காலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நெக்கை ஒட்டிகிட்டு இருக்கா, இல்லை கொஞ்சம் தள்ளி இருக்கா, நல்லாவே ப்ராடாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு ஃபோட்டோவை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த நெக்கினுடைய அளவை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை விட்டு தள்ளனா எவ்வளோக்கு நமக்கு கழுத்தை கேப் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது கழுத்தை ஒட்டி வருது, அப்போ இன்னும் கொஞ்சம் இறங்கி வரணும்னா ஒரு கால் இன்ச்சு, இன்னும் கொஞ்சம் தள்ளி வரணும்னா ஒரு கால் இன்ச்சு, அந்த மாதிரி நீங்கள் ஒரு கால் கால் இன்ச்சை நீங்கள் இதை இது பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். பேக் நெக் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை இன்ச்சு மட்டும் இறக்கியிருக்கேன். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சுக்கு இறக்கியிருக்கேன். இதில் அரை இன்ச்சு வந்து நமக்கு ஸ்டிச்சிங்க்கு போயிடும். இது சும்மா நான் ரஃப்பாக தான் இதில் வரைகிறேன், ஆனால் நம்ம கட் பண்ணுறதெல்லாம் கேன்வாஸில் தான் கட் பண்ணுவோம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ நம்ம செஸ்ட் ரவுண்டு ஒன்பதே முக்கால் வருது, ஒன்றரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுறோம். இது வந்து நம்ம அந்த ஆம்ஹோல் ஸ்கேல் தேவையில்லை, சும்மா லைட்டாக இப்படி ஒரு கேர்வ் தான் கொடுக்குறோம். இதில் ஆம்ஹோல் வந்து நமக்கு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். எட்டு இன்ச்சு எனக்கு வரணும். அப்போ இங்கே கம்மியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே இறக்கிக்கணும். இப்போ இதுவே வந்து எட்டு இன்ச்சு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இதில் எட்டு இன்ச்சு உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த சீம் லைனை விட்டுருங்க. இங்கேருந்து இதில் மெஷர் பண்ணும்போது எட்டு இன்ச்சு வரணும். அதே மாதிரி இதில் வந்து இல்லை நீங்கள் ரெடியாக எடுத்திருக்கீங்க இல்லையா ஆம்ஹோலு, அதில் வந்து ஒன் பை டூ எவ்வளோ வருதோ அதை மட்டும் அளந்து பார்த்துக்கோங்க.
அது ஆமாங்க. ம்.
ஏன்னா ஸ்டிச்சிங் வந்து இங்கே வரும், ஆட்டோமேட்டிக்காகவே அதில் வந்து உங்களுக்கு அளவு சேர்ந்துரும். அது வந்து நமக்கு சீம் is அலவன்ஸாக வந்துடும். அதனால் நீங்கள் அதை பார்க்க தேவையில்லை, ஸ்டிச்சிங் மட்டும் நீங்கள் எவ்வளவோ அதை பார்த்துக்கோங்க.
ம்.
அதுக்கப்புறம் இதில் வர்ற மிட் பாயிண்ட் எங்கேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ கீழே இருக்கும்போது இதில் ஏழே கால் வருது, இதில் பாதி இங்கே வருது. இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு வந்து உள்ளே கொண்டு வாங்க.
முக்கால் இன்ச்சு உள்ளே கொண்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ இந்த முக்கால் இன்ச்சுக்கு இதுலேருந்து லைன் போட்டுக்கோங்க. இது வந்து உள்கைக்காக, இது வந்து பேக் நெக்கு, இது வந்து உள் உள்கைக்காக. உள்கைங்கும் போது இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு இங்கெல்லாம் ஒரே அளவு தான் வரும். சரிங்களா? இங்கே வந்து சும்மா லைட்டாக மட்டும்தான் இறக்கணும், நம்ம ப்ளவுஸுக்கு வெட்டுற மாதிரி. இங்கே மட்டும்தான் நம்ம இந்த அளவுக்கு சேர்த்து கட் பண்ணணும். ஓகேங்களா? இங்கே எவ்வளோ இறக்குறோம் அப்படிங்கிறது நம்ம யாருக்கு இப்போ ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த அளவுக்கு இறக்குனீங்கன்னா போதும். அதுவே உடம்பு நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா ஒன்னே கால் இன்ச்சு, முப்பத்தஞ்சு நாற்பதெல்லாம் பாடி சைஸ் வருது அப்படின்னா நீங்கள் ஒன்னே கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கே ரொம்ப க்ளோஸ் நெக்காக வைக்கும்போது இது ஓகே. இங்கே நீங்கள் தள்ளி தள்ளி வரும்போது இந்த அளவை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ இங்கே ஒரு போட் நெக் நான் வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இங்கே அரை இன்ச்சு மட்டும்தான் உங்களுக்கு இறக்கணும். ஏன்னா இங்கே கழுத்தினுடைய அகலம் அதிகமாக இருக்குது, ஷோல்டர்னுடைய அகலம் கம்மியாக இருக்குது. அப்போது நம்ம கழுத்தில் இருந்து ஷோல்டருக்கு எவ்வளோ தூரம் இருக்குது, இங்கேருந்து இங்கே இவ்வளோ தூரம் வரும்போது நமக்கு இது கிராஸாக வரும். கழுத்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வரும்போது இந்த அளவு மேலே தான் வரணும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம ஒன்னே கால் இன்ச்சு இறக்கியிருக்கேன். அதுலேருந்து சீம் லைன் இதில் இருந்து அதுக்கப்புறம் இது எப்பவும் போல் உங்களுக்கு வெயிஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ வைக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு எட்டே கால் அப்படின்னா எட்டே கால் மார்க் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எப்பவும் போல் கனெக்ட் பண்ணிக்கலாம். சேம் இதே தான் நமக்கு வந்து ஒரு காலர் நெக் ப்ளவுஸாக இருந்தாலுமே காலர் நெக்குக்கு என்ன பண்ணுவோம், பேக் தட்டை ஃபஸ்ட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை வச்சு ஃப்ரண்ட் வெட்டுவோம். சப்போஸ் நீங்கள் நார்மலான ஒரு பிரின்சஸ் கட்டு தான் வெட்டுறீங்க அப்படின்னா இது அப்படியே டபுளாக போட்டு வெட்டிட்டு இங்கே மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா போதும், ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும். எப்போவுமே பேக் வெட்டிட்டு அதை வச்சு ஃப்ரண்ட் வெட்டினீங்க அப்படின்னா நீட்டாக வந்துடும். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்படியே கட் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சிலருக்கு காலர் வந்து இப்படி படிஞ்ச மாதிரி இருக்காது, இப்படி ஓப்பன் ஆகி மேலே தூக்கிக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா பேக் போர்ஷனுக்கு வந்து இந்த இடத்துல நிறைய மசில்ஸ் இருக்குது, சதப்பிடிப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி வச்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா கழுத்து வந்து இப்படி ஓப்பன் ஆகி இப்படி மேலே தூக்குன மாதிரி நிற்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா பேக் தட்டை மட்டும் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணணும். புரியுதுங்களா? இது இல்லை ஷோல்டரை பற்றி இல்லை, இங்கே பின்னாடி வந்து சதை வந்து இப்படி இங்கே அதிகமாக இருக்குது, நீங்கள் நார்மலாக இந்த காலர் வச்சு தைச்சு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக சீட்டிங் ஆக மாட்டேங்குது, பின்னாடி இழுத்துட்டு போகுது அப்படின்னா மட்டும். ஏன்னா எப்படி நீங்கள் தைச்சு கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு பின்னாடி மசில்ஸ் இருக்கிறனால இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த காலர் வந்து மேலே பார்த்த மாதிரி இப்படி தூக்கிக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து கிளாத் வேணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த மாதிரி இங்கே பின்னாடி இங்கே நிறைய இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் கொஞ்சம் பாடியாக இருக்காங்க, பின்னாடி முதுகு நல்லா மசில்ஸாக இருக்குது அப்படின்னா இங்கே வந்து இந்த ஒன்றரை இன்ச்சு மேலே இப்படி ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு இங்கே தள்ளி தான் இதில் மார்க் போடணும். இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதே அளவுக்கு இங்கே வந்து நெக்கு நம்ம மார்க் பண்ணணும். பேக் நெக், பேக் தட்டு மட்டும். இது நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதையும் இதையும் தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். அப்போ இதுவும் இதுவும் ஒரே அளவு நமக்கு வரணும். இதையும் இதையும் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு மிட் பாயிண்ட் இங்கே வரும். இங்கேருந்து நம்ம அளந்து பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சுருக்க அளவு கரெக்டாக தான் வரும். இதிலிருந்து அளக்கும்போது எட்டு இன்ச்சு நமக்கு வரணும். ஏன்னா இதை மடிச்சிட்டிங்க அப்படின்னாவே இந்த இடத்துல தான் உங்களுக்கு இதையும் இதையும் ஜாயின் பண்ணும்போது ஷோல்டர் இங்கே வரும். ஆனால் இந்த ஜாயின்ல வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணக்கூடாது. இந்த துணியில தான் ஸ்லீவ் சென்டர் பாயிண்ட் அட்டாச் பண்ணணும். அப்போ இதுலேருந்து நம்ம மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஆம்ஹோல் கொஞ்சம் மேலே வரும். ஏன்னா பின்னாடி உயரப்படுத்தியிருக்கோம், அதனால உங்களுக்கு ஆம்ஹோல் வந்து கொஞ்சம் மேலே வரும். இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இது எல்லாமே சேம் ஒரே மெத்தடு தான். இங்கே நீங்கள் மார்க் பண்ணினதை மேலே எடுத்து நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ இங்கே என்ன அளவு வருதோ, இப்போ இங்கே கொடுத்துருக்க அளவு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு, அதே மூணு இன்ச்சு இங்கே கொடுத்துக்கோங்க. இங்கே அஞ்சு இன்ச்சு வருது, அதே அஞ்சு இன்ச்சு இங்கே கொடுத்துக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இங்கே கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ஃபோல்டு பண்ணினதுக்கப்புறம் அன்ஈவனாக வந்துச்சுன்னா அதை நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் விட்டு க பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் இதையும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை கரெக்ட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் ஆம் ஹோல் இங்கேருந்து வரும், ஃப்ரண்ட் ஆம் ஹோல் இங்கேருந்து வரும். இது இது வந்து உங்களுக்கு இது இல்லை பேக் நெக் மட்டும் இதில் வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் வந்து எப்போவுமே கேன்வாஸில் கட் பண்ணிக்கோங்க. பேக் வந்து சும்மா லைட்டாக கட் பண்ணுறது இதில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த பேக் லென்த்தாக இருக்கிறத மட்டும் நான் இதில் கட் பண்ணுறேன். ஆம்ஹோலையும் கவனிச்சுக்கணும். அந்த மாதிரி வரும்போது நம்ம எப்பவும் போல் லென்த்தாக விட்டுட்டோம் அப்படின்னா ஆம்ஹோல் நல்லா லூஸ் ஆயிரும். அப்புறம் ஸ்லீவ் கூட அதை அட்டாச் பண்ண முடியாது. இப்போ இதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பேக் மட்டும் நீங்கள் எல்லாமே மார்க் பண்ணிட்டு கூட பேக் வந்து ஒன்றரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை கரெக்டாக இதோட நம்ம ஜாயின் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா இதோட வந்து மேட்ச் ஆகிடும். இப்படி மடிக்கும்போது இங்கே ஷார்ட்டேஜ் ஆகக்கூடாதுன்னு தான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைக்க சொல்கிறேன்.
இப்படி வந்துடும். அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு பேக் வந்து கொஞ்சம் மேலே ஏறி தான் வரும். அப்போ உங்களுக்கு இங்கேருந்து தான் ஆம்ஹோல் வந்து அட்டாச், ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். இதையும் இதையும் ஜாயின் பண்ணிடுங்க. அப்போது இது இதையும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து தான் ஆம்ஹோல் வரும். இதை வந்து அப்படியே அளந்துக்கலாம். ஏன்னா இங்கே மடிச்சிட்டோம்னா இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே மறுபடியும் சீம் அலவன்ஸ் தேவையில்லை. இங்கேருந்து அட்டாச் பண்ணும்போது எட்டு இன்ச்சு உங்களுக்கு வந்தால் போதும். சப்போஸ் அப்படி உங்களுக்கு இது கிராஸ் கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதையே மேலே எடுத்து வச்சு அப்புறமா கட் பண்ணிவிட்டு அப்புறம் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் விட்டு கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மடிக்கும்போது அந்த இந்த இடத்துல கேப் இல்லாமல் கரெக்டாக வரும். இல்லாட்டினா இந்த இடத்துல கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும். எப்போவுமே ஒரு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது அந்த இடத்துல நமக்கு கொஞ்சோண்டு கிளாத் வந்து ஷார்ட்டேஜ் ஆகும். அப்போ அதனால் இதை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் இதில் நீங்கள் எப்பவும் போல் உள்கை இதில் வெட்டிக்கலாம். இதை வந்து நம்ம இதில் ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ இதை ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இங்கே வந்து கழுத்தினுடைய அகலம் மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த அளவு வேணும்னாலும் இந்த அளவு வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கழுத்தினுடைய அகலத்தை பார்த்து பேக் எப்பவும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும், ரொம்ப ஓப்பன் ஆக வேண்டாம். இப்போ இதை வந்து இதில் மடிச்சிடலாம். இங்கே ரொம்ப அகலமாக போயிட்டோம்னா அது காலர் செட் ஆகாது. இங்கே நம்ம மடிக்கும்போது கொஞ்சம் இங்கே வெட்டுற அளவு வந்து இங்கே வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறுகலாக தான் வரும். அப்போ இங்கேருந்து தான் நமக்கு காலர் வரும். இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத் வந்து ஒரு ஃபிட்டிங்க்காக தான். பார்த்தீங்கன்னா ஜென்ஸு ஷர்ட் எல்லாம் இப்படி தான் இருக்கும். பின்னாடி வந்து கொஞ்சம் அதிகமாகவும் ஃப்ரண்ட் வந்து கம்மியாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதோட இதை ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஷேப் வந்துடும். இந்த ஷேப்
மடிச்சு தானே ஜாயின் பண்ணணுங்களா மேம்?
என்னம்மா?
இப்போ மடிச்சு ஜாயின் ஜாயின் பண்ணுறீங்க பார்த்தீங்களா?
இல்லை இப்படி இப்படி இல்லைண்ணே இப்படி தானே ஜா இப்போ ஸ்லீவ் வச்சதுக்கப்புறம் இப்படி வச்சு தையல் போட்டுக்கோங்க.
அது மாதிரி தான். ஓகேங்க.
இப்படி போட்டுட்டு நீங்கள் தையல் போடும்போது இது கீழே இப்படி இறங்கிரும். நான் வந்து இவ்வளோ துணி உள்ளே போயிருங்கிறதுக்காக இது இப்படி வச்சு காட்டுறேன்.
ஓகேங்க மேம்.
நீங்கள் எப்பவும் போல் இதில் இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல நெக்கு வச்சுருவோம், அதுக்கப்புறம் தான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம்.
ஓகே.
அப்போ நெக்கு வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா இப்படி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் காலர் இதெல்லாமே அளந்து அதுபடி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். காலர் வந்து ஃபைனலாக நீங்கள் கட் பண்ணால் போதும். ஏன்னா காலர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் இங்கே ஷோல்டர் பிடிக்கிறது ஃபஸ்ட்டே வேணும்னா நம்ம அளந்துக்கலாம். அளந்துக்கிட்டு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா நீங்கள் ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா நீங்கள் காலர் கட் பண்ணால் போதும். இப்போ இது இப்படி வரும்போது இங்கேருந்து நம்ம காலர் அளந்தோம் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு சேர்த்து மூணே கால் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே ஸ்டிச்சிங் லைனை விட்டுட்டு மூணே கால்லேருந்து இங்கே அளந்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் நமக்கு காலர்னுடைய அளவு. அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து க வெட் வெட்ட வேண்டாம். நெக்கெல்லாம் வெட்டி எல்லாம் கா எல்லாம் அட்டாச் பண்ணினதுக்கு அப்புறமா காலர் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் காலர் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து எப்பவும் போல தான் நம்ம வெட்டுறது தான். நீங்கள் அந்த ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா கேப் ஸ்லீவ் இதெல்லாமே உங்களுக்கு எப்படி அள கேப் ஹைட் எப்படி வருதோ அதே அளவு பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இங்கே வரும்போது இதே அளவு தான், கீழே ரொம்ப இறங்கிடக்கூடாது, அப்புறம் இந்த இடம் இழுத்த மாதிரி ஆயிடும். இது வந்து ஃப்ரண்ட்டு. இதில் வந்து நம்ம காலர் வந்து இது கேன்வாஸ் வந்து எப்படி நெக்கு கட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம்.
இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் தவறாமல் பாருங்கள். இந்த பயணத்தில் நீங்களும் சேர்ந்து நடக்கணும் தோன்றுச்ச ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த சிறிய பெல் ஐகானை அழுத்துங்க. நாங்க உருவாக்குற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்காக நேரத்துக்கு நேரம் சொல்ல வரட்டும். வாங்க, நம்மோட பயணம் இன்னும் பெரிய ஹைப்பாக விரட்டும்.